மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் வீரா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அப்புறம் வீரா, இன்னைக்கு நிரோஷா வரல, நீங்க வந்து உக்காந்துட்டீங்க.
ஆமா தினேஷ், இன்னைக்கு அவங்க லீவ் எடுத்துட்டாங்க. சரி நம்ம பண்ணுவோம்.
நிச்சயமா நம்ம பண்ணுவோம். இன்னைக்கு என்ன அரசியல்ல ஒரு பரபரப்பான நியூஸ்?
எப்போதுமே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம தான் இருக்கும் அரசியல் பொறுத்த வரையும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா,
ஏன்னா தேர்தல்களை வந்து அந்த அளவுக்கு பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இப்ப ஒரு நியூஸ் ஒன்று காலைல பார்த்தேன்.
ம் ஆ
நடந்த 4 தேர்தலில் 3 தேர்தலில் பிஜேபி ஒரு அடி வாங்கிட்டாங்க.
சரி.
இப்ப 4ஆம் கட்ட தேர்தலையும் ரொம்ப அடி வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு.
ஆமா, அது நியூஸ் நானும் படிச்சேன்.
ம்.
அது நம்மளுக்கு வந்து 4 கட்ட எலெக்ஷன் நம்மளுக்கு நடந்து முடிஞ்சுச்சு. எம்பி எலெக்ஷன் வந்து 4 கட்ட எலெக்ஷன் முடிஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
அதுல வந்து 3ல வந்து பயங்கரமான அடின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு வந்து பயங்கரமான அடின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, இப்போ நம்ம நடந்துச்சுல 4வது கட்ட எலெக்ஷன் நடந்துச்சுல, இந்த 4வது கட்ட எலெக்ஷன்ல வந்து ஆந்திர பிரதேசத்துல வந்து 2 பெரிய கட்சி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், தெலுங்கு தேசம் கட்சி, 2 பெரிய கட்சிகளுக்கு மத்தியில அவங்களுக்கு வந்து போட்டி நிலவுது.
ம் ம் ம். ஆமா, இப்ப முடிஞ்சது. ம். தெலுங்கு தேசம் இருக்கு. ம்
இதுல பாஜகவுக்கும் ஒரு சில போட்டிகள் ஒரு சில இடத்துல வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடோட குடுமியும் பிஜேபி கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சி கூட என்ன பண்ணிருக்காங்க, கூட்டணி வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அவருக்கு ஜெயில் போறதுக்கு அந்த இந்த பயம் எல்லாம் இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட வந்து ஒரு 6 தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருக்கிற 6 தொகுதிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கேட்டு வாங்கியிருக்கிறதா ஒரு நியூஸ் கசிஞ்சிருக்கு.
ஆமா. ம். எப்படி விட்டு கொடுத்தாங்க?
விட்டு கொடுக்கல, அவங்க கிட்ட இருந்து வாங்கி அபகரிச்சிருக்காங்க.
ஆ, அபகரிச்சிட்டாங்க. அப்படி சொல்லுங்க. ம்
அந்த 6 தொகுதியில வந்து கன்ஃபார்மா இவங்க வின் பண்ணுவாங்க, பாஜக வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம்
ஆந்திரா போக கர்நாடகால வந்து மதசார்பற்ற ஜனதா தளம் அவங்க கட்சி கிட்ட இருந்து கூட்டணி வச்சதுனால அவங்க கிட்டே ஒரு 6-7 தொகுதி வந்து இவங்க அபகரிச்சதாகவும், அதாவது வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை மட்டும் இவங்க அபகரிச்சு அதுல போட்டியிட்டதாகவும் சொல்லப்படுது.
ம் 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 ம்.
ஓரளவுக்கு வந்து ஆந்திரால கர்நாடகால இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இது போக இந்த எலெக்ஷனை தவிர்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா 379 தொகுதிகளுக்கு வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு.
இல்ல தினேஷ், எனக்கு புரியல. அப்ப வந்து எந்த ஒரு தொகுதியிலுமே நேர்மையா வெற்றி பெறல.
இவங்க நேர்மையால வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து கம்மி. இவங்க வந்து எந்த தொகுதியிலும் சொல்ற
ஒரு ஒரு தேசத்துல வந்து ஒரு பெரிய கட்சி வந்து வெற்றி வாய்ப்புக்கு உண்டான சூழ்நிலை போயிட்டு, ஆனா அந்த வெற்றி வாய்ப்பு வந்து இவர் பறிச்சுக்கிறாங்க.
பறிச்சுக்கிறாங்க. பறிச்சு வந்து நீங்க சொல்றது கரெக்ட். பறிச்சுட்டு என்ன பண்றாங்க, அந்த தொகுதியில எந்தெந்த தொகுதியில நம்மள வின் பண்ண முடியும், கூட்டணி கட்சிகளோட ஆதரவுகளோட எப்படி வின் பண்ண முடியும்ன்று அந்த தொகுதியை வந்து இப்போ ஒரு மாநில கட்சி இருக்கும்போது மாநில கட்சிக்கு தெரியும் இந்தந்த தொகுதியில வந்து நம்மளுக்கு வெயிட்டான இடம் இருக்கு, அப்ப இந்த இடத்துல எல்லாம் நம்ம நின்று இது ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திங்கிங் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா, நம்மளுக்கு வெற்றி இருக்கு அப்படின்னு. ஆமா.
ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அதை என்ன பண்றாங்க, உடைச்சு இந்த இடத்துல நாங்க நிக்கிறோம், எதாவது எங்களுக்கு இந்த வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிர்பந்தம் கொடுத்து அபகரிச்சு அந்த இடத்துல நின்று வின் பண்றாங்க.
ஆ. ம். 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 ம்.
இதை தான் மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு, இது வந்து பயத்தின் உச்சம், இதனால இவங்களுக்கு வந்து என்னன்னா இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காது. இப்ப 4 கட்ட எலெக்ஷன் நடந்தது, 4 கட்ட எலெக்ஷன்ல 3 கட்ட எலெக்ஷன் வந்து மூணு தொகுதி வந்து 3 கட்ட எலெக்ஷன் நடந்த தொகுதியில ஒரு சில தொகுதிகளை வந்து இவங்களுக்கு பயங்கரமான அடி இருக்கு, அதனாலதான் இவங்க பயத்துல வந்து இது மாதிரி வளர்றாங்க.
ஆமா. 3 கட்ட எலெக்ஷன்ல. ம். ஹலோ.
இவங்களுக்கு இந்த பயம் இருக்கிறதுனால தான் மத்த கட்சிகளோட கூட்டணி வைக்கும் போது அவங்கள வந்து அபகரிச்சு இது மாதிரி வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியில நின்று ஓரளவுக்கு நம்ம வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற பிம்பத்தை உண்டு பண்றாங்க.
ஓ! அப்ப அதனாலதான் அந்த 400 தொகுதி அப்படின்னு சொல்றது இப்ப இந்த இது காரணம் தான்.
ஆமா, இப்ப அந்த 400 தொகுதி கூட அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஏன்னா இப்ப நம்மளுக்கு 379 தொகுதி எலெக்ஷன் நடந்திருக்கு, மொத்தமா 4 கட்டத்துல 379 தொகுதி நடந்திருக்கு.
ஆமா, எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. ஆமா.
நம்ம காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த 379 தொகுதியில 79 தொகுதியில தான் பாஜக வின் பண்ணுன்றது உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கதா சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
ம். ம்.
செல்வ பெருந்தகை சொல்றாரு, பாஜக வந்து உளவுத்துறை மூலமா ரிப்போர்ட் போயிருக்கான், 79 தொகுதியில தான் இவங்க வின் பண்ணுவாங்க, இது வரைக்கும் 379 தொகுதியில் நடந்திருக்கு, 79 தொகுதியில தான் இவங்க வின் பண்ணுவாங்க, அதனால இவங்களுக்கு வந்து ஏறுமுகம் இல்ல இறங்கு முகம் தான், அதனால பாஜக வந்து எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கருத்து சொல்லியிருக்காரு.
சரி. ம். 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 சரி தினேஷ், இப்போ அவர் 379 தொகுதி முடிஞ்சிச்சு தேர்தல். 379 தொகுதியில 79 தொகுதியில வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. இப்ப இதனால எலெக்ஷன் ரிசல்ட் வர டேட்ல எதுவும் ப்ராப்ளம் பிரச்சனை எதுவும் வர வாய்ப்பு உண்டா?
நிச்சயமா நிச்சயமா. இவங்க வந்து எப்படின்னா, பாஜக வந்து எப்பவுமே வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்து சும்மா போக மாட்டாங்க.
ஆ.
நம்ம நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கணவர் பிரபாகர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து பொருளாதார நிபுணர், அடிக்கடிக்கு என்ன சொல்லியிருக்காரு, பாஜக பத்தி விமர்சனம் வச்சிருக்காரு.
ஆமா. ம். ஆமா.
எலெக்ஷன் இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஆமா நியாயமா அவர் பேசுறாரு, அதை நம்ம வரவேற்கிறத உன்னிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் கூட.
அவங்க மனைவியே ஒரு கட்சியில இருந்தாலும் அவர் வந்து நியாயமா பேசுறாரு. ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பாஜகவுடைய தலைவர், அமைச்சரும் கூட, மத்திய அமைச்சரும் கூட, அவங்களுடைய கணவர் நிதித்துறை அமைச்சர், இவர் பொருளாதார நிபுணர்.
அதுவும் மத்திய அமைச்சர், அதுவும் நிதித்துறை அமைச்சர். ஆ. ஆ.
அப்ப இவருக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும். என்ன சொன்னாரு, இப்ப இந்திய பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொன்னாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, பாஜக இந்த முறை வின் பண்ணிருச்சுன்னா எலெக்ஷனே நடக்காது, சர்வாதிகார ஆட்சியா போயிடும்னு சொல்லிட்டு இவரு அலர்ட் பண்ணாரு.
ம். ம்.
இப்போ இன்னொரு அலர்ட் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணிருக்காருன்னா, பாஜக இந்த வாட்டி வின் பண்ணல அப்படின்னா தேர்தல் அந்த ரிசல்ட் நெருங்க நெருங்க என்ன பண்ணுவாங்க, பயங்கரமான ஒரு வன்முறையை தூண்டி விடுவாங்க, இந்தியா வந்து பயங்கரமான ஒரு வன்முறையை சந்திக்க தோணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
ஏன்னா ஜூன் 1ஆம் தேதியோட எலெக்ஷன் முடியுது, எலெக்ஷன் ரிசல்ட் வந்து 4.
ஆமா, எலெக்ஷன் முடியுது 4ஆம் தேதி.
அப்ப இவங்க தோக்குற பட்சத்துல, இவங்க ஆட்சியை விட்டு இறங்குற பட்சத்துல எதனா ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு கலவரத்தை பண்ணிட்டு ஒரு இந்தியாவே ஒரு புரட்டி போற அளவுக்கு ஒரு பயங்கரமான கலவரத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு அச்சத்தை ஒரு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப இதுல இருந்து எனக்கு ஒரு பயம் தோணுது.
என்ன ம்
என்ன பயம்னா, பிஜேபி வந்து ஒரு மதக்கலவரத்தை உண்டாக்க போறாங்க அப்படின்னு தோணுது.
ம்
இப்ப மதக்கலவரத்தை உண்டாக்கிட்டு நம்ம பாமர மக்கள் முஸ்லீம் மேல பழிய போட்டுருவாங்களோ?
நிச்சயமா நீங்க சொல்றது ஒரு உண்மையான விஷயம் தான்.
ம்.
கலவரத்தை உண்டு பண்ணும்போது அது முஸ்லீம் மேல இவங்க திணிப்பாங்க. ஏன்னா அங்கங்க இப்போ உதாரணத்துக்கு அங்கங்க சின்ன சின்னதா எதனா ஒரு நடந்தா கூட முஸ்லீம் மேலதான் இவங்க ஃபர்ஸ்ட் இது பண்றாங்க.
ஆமா ஆமா, இப்ப கூட பெங்களூர்ல ஒரு குண்டுவெடிப்பு நடந்துச்சு, அதை வந்து முஸ்லீம் தான் பண்ணாங்க அப்படின்ட்டு திணிச்சிட்டாங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா. அதனால நீங்க சொல்றது ஒண்ணு தான். எனக்கு முஸ்லீம் தான் இன்னொரு ஞாபகம் வருது. நம்ம அசாம் முதல்வர் இமாந்தா பிஸ்வா சர்மா இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஏன்னா பாஜக வந்து 400 இடத்துல வின் பண்ணிச்சுன்னா ஞானவாபி மசூதிகள் இருக்கிற இடத்துல வந்து காசி விஸ்வநாதர் கோயிலா நான் மாத்திருவோம், விஸ்வநாதர் கோயிலா நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை பண்ணிருக்காரு.
ம். ம்.
இப்போ இவங்களுடைய டார்கெட் என்னன்னா, இவங்க வந்து இப்போ நம்மளுக்கு உதாரணத்துக்கு நம்ம ராமர் கோயில், பாபர் மசூதி அது குறித்து வந்து நிறைய பேர் கருத்து தெரிவிச்சாங்க.
ஆமா, பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர்கள் கட்டினாங்க. ஆமா ஆமா.
நிறைய முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைவர் நீதிபதிகளும் சரி, முன்னாள் நீதிமன்ற நீதிபதிகளும் சரி, நீதி அரசர்கள் சரி, நிறைய கருத்து சொன்னாங்க.
ம். ஆமா,
உச்ச நீதிமன்ற தீர்ப்புல வந்து எங்களுக்கு வந்து முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
உடன்பாடு இல்ல.
நிறைய அரசியல் தலைவர்களும் சொன்னாங்க, அந்த பாபர் மசூதி இருக்கிற இடத்துல ராமர் கோயில் கட்டுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமா, நிறைய தலைவர்கள் விமர்சனம் பண்ணாங்க. ஆமா.
இது முழுக்க முழுக்க ஒரு அவங்களுக்கு பாஜக அரசுக்கு சாதகமா ஒரு வந்து நியூஸ் தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். அதனாலதானே அந்த கோயிலை கூட முழுசா கட்டாம அவசர அவசரமா கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
அவசர அவசரமா கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் 5 ஏக்கர் நிலத்தை வச்சு அந்த இடத்துல மசூதி கட்ட சொன்னாங்க.
மசூதி கட்ட சொன்னாங்க.
அதுக்கும் இவங்க சம்மதியம் பண்ணல. என்னமோ அது ஒன்னும் அது நம்ம அதுக்குள்ள நம்ம போக தேவையில்ல.
அதுக்கெல்லாம் போவேணாம்.
அது மாதிரி இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 400 இடத்துல நாங்க வின் பண்ணிட்டோம்னா, இம்மா அசாம் முதல்வர் சொல்லியிருக்கிற மாதிரி 400 இடத்துல நாங்க வின் பண்ணிட்டோம்னா நிச்சயமா ஞானவாபி மசூதியில இருக்கிற எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவோம், நாங்க கோயிலை கட்டுவோம், இந்து கோயிலை கட்டுவோம், விஸ்வநாதர் கோயிலை கட்டுவோம்.
ம். இப்ப இந்தியா ஃபுல்லா இருக்க மசூதி ஃபுல்லா தரமட்டமாக்கிட்டு
கிட்டத்தட்ட நீங்க சொல்றது நடக்கும்.
99% அப்ப அப்படித்தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
இந்தியால இருக்கிற எந்த மாநிலத்துல இருக்கிற எல்லா மசூதியில இடிச்சுட்டு இவங்க இந்து கோயிலை கட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆ.
ஏன்னா இவங்க 400க்கு இப்போ இவங்க ஓரளவுக்கு மெஜாரிட்டி வந்து என்னென்ன HCA சட்டத்துல வந்தாங்க, காஷ்மீர் 370 எடுத்துட்டு வந்தாங்க, என்னென்னவோ எடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப 400 இடத்துல வந்துட்டாங்கன்னா இவங்க சொல்றதுதான் சட்டமா இருக்கும்.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் சட்டமா இருக்கும். அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு போற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அதிகாரத்தை நம்ம ஆளும் கட்சி வந்து எதிர்த்து கூட போராட முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு இதான் இந்த பேச்சிலேயே உங்களுக்கு தெரியுது. அதாவது இவங்க பிரச்சாரம் பண்ணும்பொழுது இந்துக்களுக்கு வந்து மோடி வந்து எப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுறாரோ, இந்துக்களை முன்பணிச்சு மத அரசியல் பண்றாரோ, இவங்களோட கூட்டணி கட்சி தலைவர்களும் இவங்க வேட்பாளர்களும் எல்லாருமே வந்து பாருங்க மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தான் பேசுறாங்க.
ஆமா. ம். ஆமா,
இப்ப இது தேவையில்லாத பேச்சு.
தலைவர் எவ்வளோ அவளை தானே தொண்டர்களும்
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த நான் அசாம் முதல்வர் சொன்னதெல்லாம் வந்து இன்னும் மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தான் இருக்கு.
மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரி தான் இருக்கு. ஆமா.
அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளுக்கு இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அப்புறம் தினேஷ், என்ன அதிமுகல ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் போட்டிருக்காங்க.
ஆமா, அந்த நியூஸ் வந்து நானும் படிச்சேன்.
ஆ.
திடீர்னு அந்த நியூஸ் வந்து பூதாகரமா எழும்புது, திடீர்னு அந்த நியூஸ் ஒண்ணுமே இல்லாம போகுது. என்னன்னா அதிமுகல வந்து அரசல் புரசலா வந்து விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு.
ஆமா.
இது மாதிரி வந்து அதிமுக ரெண்டா உடையுது அப்படின்னு சொல்லிட்டு வேலுமணி ஒரு பக்கம், செங்கோட்டையன் ஒரு பக்கம் அது பாஜகவுக்கு போறதாகவும், வேலுமணி தங்கமணி அவங்க டீம் வந்து பாஜக போறதுக்காகவும் இது மாதிரி விஷயங்கள் வந்து பரவிட்டு இருந்தது.
ம். ஆமா. ம். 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 ஆமா, எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி சொன்னாங்க, மாற போறாங்க, எலெக்ஷன் மாற போறாங்க.
ஆமா, எலெக்ஷன் முன்னாடில இருந்து இந்த விஷயம் போயிட்டு இருக்கு.
ம்.
எப்போ இவங்க பாஜக விட்டு வெளியே வரேன்னு சொல்லிட்டு எடப்பாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரோ அப்பவே வந்து CV Shanmugam, Jayakumar அவங்க எல்லாம் வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட்டா இருந்தாவும், தங்கமணி வேலுமணி அவங்க வந்து பாஜகவுக்கு விசுவாசிகளா இருந்து எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கனுக்குள்ளேயே ஒரு முரண்பாடுகள் இருந்தது, ஒருத்தருங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தது.
ஆமா. ம், ம், ம். ஒரு புகச்சல் வந்துருச்சு. ஆமா.
அதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து என்ன பண்ணாரு, நான் வந்து எனக்கு வந்து தலைவர் போஸ்டிங் கொடுத்தா நான் பாஜகவுக்கு போறேன், தமிழக பாஜக தலைவர் போஸ்டிங் கொடுத்தா நான் பாஜக இல்லைன்னு சொல்லிட்டு விஷயம் வந்தது.
ம், ம், ம்,
அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, இல்ல இது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஒரு அறிக்கை விட்டாரு.
ம். ஒரு அறிக்கை விட்டாரு.
இப்ப என்னன்னா இவங்களுக்குள்ள வந்து எடப்பாடி வந்து அரசு அந்த அதிமுக வந்து அவர்கிட்ட இருந்து விலகணும், அதாவது அதிமுக விட்டு எடப்பாடியை துரத்தணும். ஒண்ணு வேலுமணி செங்கோட்டையன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ற மாதிரி இரட்டை தலைமை திரும்பி வர மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பூதாகாரம்லாம் எழும்புது.
முதல்ல ஒரு ரெட்டை தலைமை இருந்துச்சு, ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு. இப்ப ஓபிஎஸ் வந்து வெளியேற்றி இவங்க ஒரு தலைமையில இருந்தது.
ஆமா ஆமா வெளியேத்திட்டாங்க. இப்ப இபிஎஸ் இப்ப வந்து என்னன்னா திருப்பியும் ஆமா செங்கோட்டையன் வேலுமணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுகவை கைப்பற்றி அதிமுக நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கசஞ்சிருக்கு.
இப்ப மறுபடியும் உள்ள புகச்சல் உண்டாகுது. ம், ம். கசஞ்சு வந்துருக்கு.
இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்.
இதனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எடப்பாடி வந்து பயங்கர அப்செட்ல இருக்காரு. என்னப்பா இது கூட இருக்கிறவங்கள உங்களை நம்பி தானே நான் வந்து இவ்வளவு பெரிய காரியம் பண்ணேன், சசிகலாவை பகைச்சது, டிடிவி தினகரனை பகைச்சது, ஓபிஎஸ் பகைச்சது, இந்த மாதிரிலாம் பகைச்சி நான் வந்து உங்களை நம்பி தானே நான் வந்தேன், ஆனா இப்ப நீங்க எனக்கே துரோகம் பண்றீங்களே, பிஜேபி பகைச்சது, அதனால வந்து இவ்வளவும் நான் பண்ணேன், உங்களை நம்பி தானே பண்ணேன், இப்ப நீங்களே வந்து இது மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பி தள்ளுறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. முக்கியமா விட்டிலே பிஜேபி பகச்சது. ஆமா. ம், ம்.
என்னமோ இதுல வந்து என்னன்னா பாஜக வந்து உண்மையிலேயே இந்த நாடகத்தை வந்து அரங்கேற்றுறது வந்து பாஜக தான். ஏன்னா இவங்க பாஜகவை பகைச்சினாங்க, அப்ப பாஜக சும்மா இருக்குமா?
ம். ஆமா.
இது சொல்லுவாங்களே, அடிப்பட்ட பாம்பு சும்மா இருக்குமா, நேரத்துக்கு ஏத்த மாதிரி பழிவாங்க.
கரெக்டு தான்.
அது மாதிரி இப்ப அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே எலெக்ஷன் ரிசல்ட்ல ஏடிஎம்கே கணிசமான வாக்குகள் வாங்கல, அதாவது அவங்க வின் பண்றாங்களே இல்லையோ,
ம், ம். ரெண்டாவது இடத்துக்கு வராம மூணாவது தள்ளப்பட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு, சோழி முடிஞ்சு.
கரெக்ட் கரெக்ட், அவங்க எலெக்ஷன்ல வின் பண்றாங்களோ இல்லையோ, வாக்கு வங்கி வந்து அவங்க வாங்கி காட்டணும்.
ஆமா.
அந்த சதவீதம் வாங்கி காட்டலன்னா எடப்பாடி சரியான தலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை கீழே இறக்கிட்டு, இல்ல அவங்கள அதிமுக விட்டு வெளியேற்றிட்டு, எப்படி இவர் ஓபிஎஸ் எப்படி வெளியேற்றினாரோ, சசிகலாவை எப்படி வெளியேற்றினாரோ, டிடிவி தினகரன் எப்படி வெளியேற்றினாரோ, இப்ப இவங்களா சேர்ந்து இவரை வெளியேற்றுவாங்க.
ம். இவங்கெல்லாம் சேர்ந்து இப்ப இவங்க 4 பேர் சேர்ந்து இபிஎஸ் வெளியேத்துற மாதிரி.
ஆமா, வெளியேற்றிடுவாங்க. வெளியேற்றிட்டு இவங்க ரெண்டு பேரும் இது அதுக்கப்புறம் என்ன அடுத்த கட்டம் என்னவோ அது நம்ம பார்க்கணும்.
ஆமா. ம்.
ஆனா இது இருந்தாலும் இந்த நாடகத்துல பின்புலத்துல வந்து பாஜக வந்து அரங்கேற்றுது அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் வருது.
கண்டிப்பா இருக்கும்ல, எல்லாத்துக்கும் பிஜேபி வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இவங்க ஆட்சி அமைக்கும் முதல்ல புறவாசலாம் வந்து ஆட்சி இது பண்றாங்க.
ஆமா,
ஏன்னா இது வந்து அதிமுக ஆட்சி இல்ல, பாஜக ஆட்சி. அதாவது ஜெயலலிதா அம்மா இறந்துட்ட பிறகு எடப்பாடி ஆட்சி பண்ணார்ல, இவங்க வந்து பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் இருந்தது.
ஆமா. அது விமர்சனம் நிறைய வர
ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்கும்போது அது உண்மைதான்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு, நம்மளுக்கே தோணுச்சு.
நமக்கே தோணும்.
ஒரு சில விஷயங்கள் அவர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கே உண்மைன்ற மாதிரி தோணுச்சு.
ஆமா. ம்.
சோ இது எதுவா இருந்தாலும் திமுகவுக்கு இது வந்து பக்கபலமா இருக்கும்.
ம்.
அதிமுக ரெண்டா உடையிறது வந்து திமுக வந்து பக்கபலமா இருக்கும்.
திமுக பக்கபலமா இருக்கும்.
ஏன்னா அதிமுக இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
எப்படியோ இந்த விஷயங்கள் வந்து இவங்க உள்கட்சி பூசல் வந்து வெளியே வராம இவங்க உள்ளுக்குள்ளேயே அவங்க பேசி சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இல்ல காட்டி இதை பாஜக வந்து என்னன்னா கண்டிப்பா எரியிற நெருப்புல குளிர் காயன்னுவாங்கல்ல, அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, குளிர் காய்வாங்க. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி இன்னும் பயங்கரமா இது பண்ணுவாங்க.
என்னையும் ஊத்துவாங்க.
அந்த நெருப்புல வந்து இவங்க குளிர் காயறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
இதை வந்து அதிமுக தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள்லாம் வந்து என்ன பண்ணணும்னா இதை பார்த்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இது பண்றோம்.
அப்புறம் தினேஷ், என்ன நம்ம சவுக்கு சங்கர் அடி மேல அடி வாங்கிட்டே இருக்காரு போல இருக்கு. டெய்லி ஒவ்வொரு கேஸ் போட்டுட்டே இருக்காங்க.
ஆமா, பாவையா அந்த ஆளு அடி மேல அடியை வாங்கி எவ்வளவுதான் தாங்குவான்.
ஆமா.
இதை வந்து பண்றது வந்து சரியான்னு தான் என்னுடைய கருத்து கணிப்பு தெரியும்.
ஆனா இதுல எனக்கு ஒரு காமெடி தோணுது, எவ்வளவு அடிச்சாலும் அடி வாங்குறாரு, ரொம்ப நல்லவரா இருக்காரு போல இருக்கு.
<laughs> நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா இது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தாதான் என்னன்னா யூடியூபர்ஸுக்கெல்லாம் வந்து என்னன்னா, ஏன்னா கண்ட மணிக்கு பேசிடுவாங்க, ஆதாரம் இல்லாம உண்மை இல்லாம கண்ட மணிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க.
ஆமா.
சோ இது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்லுவேன், சரின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
அவருக்கு மேல வந்து ஏகப்பட்ட கேசுகள் போட்டோம், அது வந்து நம்ம தலையிடலை. ஆனா இது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்றதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இவர் மேல வந்து டெய்லி ஒரு கேஸ், நீங்க சொல்ற மாதிரி டெய்லி ஒரு கேஸ்.
ஆமா.
ஏன்னா இப்போ லேட்டஸ்டா வந்து என்ன பண்ணிருக்காங்க, நேதாஜி பேரவை அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி தவறா பேசுனதால கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி பேசுனதாகவும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமா, தப்பா பேசிட்டாங்க. ம். ஆமா.
அதுக்கப்புறம் மகளிர் உரிமை ஆணையத்துல வந்து பெண் காவலர்கள் இருக்காங்களா, ஒரு ஆறு பேர் எஸ்ஐ உட்பட 6 பேர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க போயிட்டு மகளிர் ஆணையத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, savukku shankar மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
ஏன்னா எப்படியோ இவர் savukku shankar வந்து, ஏன்னா இவர் மேல நிறைய அலிகேஷன் வைக்கிறாங்க, கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்ததாகவும், இவருடைய ஆபீஸ்ல வந்து விலை உயர்ந்த பொருட்கள், அதாவது ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஷூ, இதெல்லாம் வந்து பிராண்டட், அதாவது ஒரு ஆமா அதெல்லாம் வேற கண்டுபிடிச்சிருக்காங்களா, கஞ்சா அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம். அப்புறம் நம்ம கொக்கரேனா உக்ரைனா அதெல்லாம் பேர் கண்டுபிடிச்சுன்னு சொன்னேன். அதான் சொன்னாங்க. ம். ம்.
அப்புறம் வந்து விலை உயர்ந்த பொருட்கள் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது அவங்களுடைய studio equipment, studio camera equipment, அது லைட் எக்யூப்மெண்ட் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்டுடியோ செட்டப் எக்யூப்மெண்ட் 2 கோடி 3 கோடி கிட்ட வரும்.
ம். ஆமா. ம். ம்.
அந்த அளவுக்கு பயங்கரமா செட்டப் போட்டு வச்சிருக்காராம்.
ஆ.
ஒரு அந்த யூடியூப் சேனலா இல்ல அது சேட்டலைட் சேனலா அப்படின்ற மாதிரி தெரியல, அந்த அளவுக்கு பயங்கரமா எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி போட்டிருக்காரு.
போலீஸ்கார போனது போலீஸ்காரே குழம்பிட்டாரு.
ஆமா, அது மாத்திரம் இல்லாம அவங்க ஆபீஸ் இருக்குல்ல டி நகர்ல, கொஞ்சம் தூரம் தள்ளி பாத்தீங்கன்னா 3 கோடி ரூபாயில ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காராம் அவங்க காதலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வருது.
<laughs> ஆ. ஆமா. ஆ.
இது போக அவரு நிறைய நிறைய பேர் சொல்றாங்க அவர் சொத்து மதிப்புகள் வந்து பல கோடிகளுக்கு தாண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது.
ம். ம்.
ஏன்னா அவருடைய சேனல் ரெவென்யூ அப்புறம் அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா கூட கம்மியா தான் இருக்கும். ஆனா இந்த குறுகிய காலத்துல இவ்வளவு கோடிகள் சொத்து அதிபரா இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ம்.
அதுதான் தெரியுமே, அவர் பேசும்போது பின்னாடி இருந்து யாராவது கொடுத்துருப்பாங்க.
நிச்சயமா அதான் பின்னாடில இருந்து யாரும் இயக்குறாங்கன்றது தெரியுது.
அதான் ஏக்கரா.
ஒரு சிலர் ஒவ்வொரு கட்சியில சொல்றாங்க. எது இருந்தாலும் இவர் வாயை திறந்து இவர் விசாரிச்சு உண்மைகள் வெளியே வரும் மொத்தம் யார் இவர் பின்னாடி இருந்து ஆக்டிவேட் பண்றா, இதுக்கும் இது இவ்வளவு சொத்துக்கும் அதிபதியா இருக்காரு, என்ன ரீசன் ஏது ரீசன்ன்றது காவல்துறை வந்து என்ன பண்ண விசாரணையில தெரிய வரும்.
போக போக தான் காவல்துறை விசாரிக்க.
எப்படியோ சவுக்கு சங்கர் விஷயத்துல என்னென்ன விஷயங்கள் வெளியே வருது, என்னென்ன பூதாகரங்கள் வருது, இன்னும் என்னென்ன கேசுகள் வருது அப்படின்னு, ஆமா என்னென்ன கேசுகள் என்னென்ன யார் யார் பதிய போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
என்ன என்னது அதை சொல்லுங்க முதல்ல. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம் தினேஷ், இன்னைக்கு நியூஸ் வந்து நார்மலா தான் போச்சு. நாளைக்கு என்ன நியூஸ் வருது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா நாளைக்கு புது நியூஸோட நாங்க வந்து நியூஸ் அலசி ஆராய்ஞ்சு உங்ககிட்ட சொல்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.